ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முட்டைக்கோஸ் ரைஸ் தான் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முட்டைக்கோஸு, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இதில் வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, ஒரு திண்டு ஒரு துண்டு இஞ்சி, இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வாணலி வச்சுக்கோங்க. ஏன்னா ரைஸ் போட்டு கிளறணும் இல்லையா. ரைஸ் ஆல்ரெடி வடித்து வெற வெறையாக வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு போடுறவங்க முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இல்லைன்னா கடை கடலக்கொட்டையை வறுத்தது இருக்கும் இல்லையா, நான் எப்போதுமே ஒரு டப்பாவில் வச்சுருப்பேன். வறுத்து தோல் எடுத்து அதை போட்டுக்குவேன். மூணு காஞ்ச மிளகா இதெல்லாம் கிள்ளி போட்டு நல்லா பொன் நிறமாக வர வரலையும் வறுத்து எடுத்துகிட்டு கருவேப்பிலை போடுங்க. சின்ன வெ பெரிய வெங்காயம் நீல வாக்கில் ஒன்றே ஒன்று தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் இது தானே, ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் பண்ணும்போதே எனக்கும் மத்தியானத்துக்கும் அதையே வச்சுக்கிட்டேன். ஸோ பீஸ் கொஞ்சம் இருந்ததுன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு பட்டாணி இருந்ததுன்னா லைட்டாக ஒரு வேக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். கோஸை பொடிசாக கட் பண்ணுவீங்களா, நீ நீல வாக்கில் கட் பண்ணுவீங்களா, உங்கள் இஷ்டம். கட் பண்ணி அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. சூப்பராக வரும். ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்ற வேண்டாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு ச ரெசிபி வந்துட்டு வே வேறு எதுவுமே இதை விட ஆப்டாக இருக்க முடியாது. இதுக்கு வந்துட்டு நான் கீரை இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா ஒரு பெரட்டை பெரட்டிக்கோங்க. அடி பிடிக்காத கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கொர கொரன்னு அதெல்லாம் பச்சையாக இருந்ததுனால அதையும் போட்டு ஒரு பெரட்டை பெரட்டிக்கலாம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம். ஓகே, இதுக்கு வந்து நான் கீரை, முருங்கைக்கீரை துவையலும் வெள்ளரிக்காவும் தொட்டுக்க வச்சு பசங்களுக்கு கொடுத்துருக்கேன் லஞ்ச் பாக்ஸுக்கு. சூப்பராக இருக்கும். கேரட் ஜூஸ் போட்டிருக்கேன் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ஸ்கூலுக்கு. மாம்பழம், பச்சை திராட்சை, நாவப்பழம், இதுதான் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி. கேரட் ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நைட்டே. ஸோ கேரட் ஜூஸ், மாம்பழம், நாவப்பழம், பச்சை திராட்சை, இது இதான் இன்றைக்கி ஸ்நாக்ஸு பசங்களுக்கு ஸ்கூலில். ரெண்டு டைம் ஸ்நாக்ஸு, அதனால் ரெண்டுக்கு தான் எப்போதுமே கொடுக்குறது. ஈவினிங் ஒன்ஸு, காலையில் ஒன்ஸு. அவ்வளோதான். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி, ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி, வாட்டர் பாட்டில் ரெடி ஆகிடுச்சி, ஜூஸ் ரெடி ஆகிடுச்சி. ஸோ இப்போ கொஞ்சம் பொரியலும் முட்டைக்கோஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. ஸோ ஆற வச்சுருந்த ரைஸ் அதில் போட்டு நல்லா கிளறி பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு லஞ்ச் பாக்ஸ். அவ்வளோதான். சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கெல்லாம் இதை கொடுத்து அனுப்புங்க. துவையல் துவையல் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்தில் துவையல் வச்சு கீரை துவையல், தேங்காய் துவையல், இல்லை பொரியல்லாம் வேண்டாம் இதுக்கு, இதுவே பொரியல் மாதிரி தான் இருக்கும் இல்லையா, அதனால். ஸோ பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிகிட்ருக்கேன்.
அமேசிங்காக இருக்கும் தொட்டுக்க. இதுக்கு தொட்டு சாப்பிடும்போது மத்தியானத்தில் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you so much. கீரை துவையலும் வெள்ளரிக்காவும் தொட்டுக்க வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். மம்மி இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு வாசலில் ஏறும்போதே சொல்லுவாங்க பசங்க. இது பாப்பாவோட டிஃபன் பாக்ஸு, குட்டி பாக்ஸு. அவள் சாப்பிடவே மாட்றா. நேற்று கொடுத்ததே திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டா எல்லாத்தையுமே. அவளுக்கு டைம் பத்தலைன்னு சொல்கிறா. இப்போ தானே ஃபுல் டே ஃபஸ்ட்டு போகிறா. இவ்வளோ தான் லன்ச் பேக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. Thank you so much.